வணக்கம் சொந்தங்களே, இது அமெரிக்காவிலிருந்து முருகன். அருணகிரிநாதருடைய வரலாறு கேட்குறவங்களுக்கெல்லாம் பாவங்கள் எப்படி போக்குறதுன்னு ஒரு வழியை நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்கும். அந்த பாவங்கள் எல்லாத்தையும் போக்கி முருகனை எப்படி நம்ம சீக்கிரமாக முருகனிடம் சேரலாம் அப்படிங்கிறத முதல் பதிவில் முருகனின் திருவிளையாடல்கள் அப்படிங்கிற முதல் பதிவில் பார்த்தோம். அதை பார்க்காதவங்க கீழே டெஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை போய் பார்த்துட்டு வாங்க. இந்த மாதிரி arunagiri Thirupugalலேருந்து எல்லா பாடல்களும் எழுதி பாடிக்கிட்டு இருக்கார். அவர் வாழ்க்கையில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான விஷயங்களை பார்க்கலாம். முருகன் அருணகிரியை உபயோகப்படுத்தியே அவர் இன்னொரு மிகச்சிறப்பான ஒரு திருவிளையாடல் பண்ணினார். நல்லா நமக்கு தெரியாதது எதுவுமே இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவருடைய ஆணவத்தை அருணகிரியை அனுப்பி ஒரு வெள்ளிபுத்தூரில் இருக்கிற ஒரு புலவரை நம்ம அருணகிரியை அனுப்பி அவருடைய மனசை மாற்றி தமிழுக்கு கடவுளான முருகன் ஆட்கொண்ட வரலாறை தான் இப்போது இந்த திருவிளையாடலில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இவர் அருணகிரிநாதர் கூட தொடர்ந்து ஒவ்வொரு தலமாக பார்க்குறாரு. தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு தலங்களாக முருகன் கோயில்களாக பார்த்து சாமி கும்பிட்டுட்டு இப்படி போயிட்டுருக்காரு. இடையில போயிட்டுருக்கும்போது தென்பெண்ணை ஆற்றுல நடுநாடு அப்படின்னா சனியூர் அப்படிங்கிற ஒரு ஊரில் ஒரு வைணவ பெரியார் இருக்கார். வைணவர் அப்படின்னா சிவ நாராயணன் இல்லை விஷ்ணுவை கும்பிட்றவங்க உங்களுக்கு தெரியும், திருமாலை கும்பிட்றவங்க. இந்த வைணவ பெரியார் இருக்கார். அவர் பேர் வில்லிபுத்தூரார் அப்படின்னு சொல்லுவாங்க. நடுநாடு சனியூர் அப்படிங்கிற ஊரில் அவருடைய இன்றைய பேர் தான் villiputhur. அவர் அருணகிரிநாதர் மாதிரி சந்த கவிகள் பாடுறதுல மிக வல்லவர். நம்ம மகாபாரதம் இதை தமிழில் மணிப்பிரவாள நடையில், மணிப்பிரவாளம் அப்படின்னா வடமொழியும் தமிழ் மொழியும் கலந்து எழுதுறது, அந்த மாதிரி எழுதி பெரும் புகழ் பெற்றவர். கொங்கு நாட்டில் இருந்த ஒரு அரசர். அந்த அரசவையில் புலவர், அவர் தான் தலைமை புலவர் இருந்து அரசனுக்கு எவ்வளோ மரியாதை கொடுத்தாங்களோ அந்த மரியாதை இவருக்கும் கொடுக்குற மாதிரி இவர் பட்டதுனால, இவர் அந்த நாட்டு அரசவையில் இருந்ததுனால இவரை வரகவி அப்படின்னு சொல்கிறாங்க. இவருடைய புகழ் என்னென்னா, இவரை இது வரைக்கும் தமிழ் புலமையில் ஜெயிச்சது யாரும் கிடையாது அந்த காலத்தில். அந்த இப்போ அருணகிரிநாதர் அவரை பார்க்குற வரைக்கும் யார் வந்தாலும், ஆனால் இவர் சும்மா இருக்க மாட்டார். வர்றவங்க எல்லாத்தையும் இங்கே வா, நம்ம ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கலாமா, நீ ஒரு பாட்டு பாடு, நான் ஒரு பாட்டு பாடுறேன், நான் பாடுற பாட்டுக்கு நீ அர்த்தம் சொல்லு, நீ சொல்கிற பாட்டுக்கு நான் அர்த்தம் சொல்கிறேன், யாரால் சொல்ல முடியாமல் போச்சோ அவங்க தோற்று போயிடுவாங்க அப்படின்னு சொல்லுவார். இவங்க உடனே சரின்னு சொல்லிட்டு இந்த பந்தயத்துக்கு ஒத்துக்கிட்டு யாராவது வருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பந்தயத்துக்கு வரும்போதே இவர் என்ன சொல்லுவார், இங்கே பாரு, நான் வந்து உன் காதில் ஒரு அருவா வச்சுக்குவேன், துரட்டின்னு சொல்லுவோம்ல மதுரை பக்கம்லாம், அந்த மாதிரி ஒரு அருவாவில் வளைஞ்சிருக்கும் அருவா. அந்த அருவாவில் ஒரு கம்பில் கட்டி, நீளமான ஒரு கம்பில் கட்டி எதிர் எதிர ரெண்டு பேரும் உட்காந்துக்கிட்டு அவருடைய காதில் வந்து இந்த துரட்டியை வச்சுக்கிறது. துரட்டியை வச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பாட்டு பாடுறது. பாட்டு பாடிட்டு அவர் தோற்று போயிட்டார், இவர் பாடின பாட்டுக்கு அவர் அர்த்தம் சொல்லலை, இல்லை அவர் ஒரு 10 பாட்டு பாடுறாரு, எல்லாத்துக்கும் இவர் கரெக்டான அர்த்தம் சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்க. அவரால் 11ஆவது பாட்டு பாட முடியலன்னா தோற்று போயிட்டார் அப்படின்னு அர்த்தம். தோத்தவொடனே அவர் என்ன பண்ணுவார், கையில் வச்சுருக்கிறத ஒரு இழு இழுப்பார். இழுத்தா அவருடைய ஒரு காது வந்துடும். அடுத்த காதையும் அறுத்து விட்டுவிட்டு காது இல்லாமல் அலைய விட்டுருவார். அந்த நாட்டில் வந்து பல புலவர்கள் வந்து காது இல்லாமல் அலையிறாங்க. அங்கே மட்டும் இல்லை, பக்கத்து வீடு, பக்கத்து நாடுகள், அங்கங்கேருந்து வந்தவங்களாம் பல பேருக்கு காது போச்சு. இவரை வந்து ஜெயிக்க முடியல. இப்போ தான் முருகனுடைய திருவுள்ளம். இவன் வந்து தமிழ் அப்படின்னாலே முருகன் தானே. அவர் வந்து நம்ம பேரை வச்சுக்கிட்டு நம்ம மொழியில் வந்து இவன் ரொம்ப ஜாஸ்தி விளாட்றான்டா, கொஞ்சம் அவரை அடக்கி வைக்கணும்டான்ட்டு நம்ம அருணகிரிநாதர் அனுப்புகிறாரு. அருணகிரிநாதர்கிட்ட ஒன்றும் சொல்லலை, நீ போ, அங்கே ஒருத்தன் இந்த மாதிரி பாட்டு பாடிட்டு எல்லாத்தையும் காதை அறுத்துக்கிட்டு இருக்கான், அவனை போய் பார்த்துக்கடான்னு சொல்லிட்டு போயிடுறாரு இவர். இவர் இப்போ நம்மால் போகிறாருங்க arunagiri. அங்கே போன உடனே வில்லிபுத்தூராரை பார்த்து இந்த மாதிரி சொல்கிறாப்புல, எனக்கும் தமிழ் பாட்டு நல்லா பாட தெரியும்ப்பா, சந்த கவியெல்லாம் பாடுவேங்கன்ற, நீ என்னையோட ஜாஸ்தி பாடிடுவியாயா அப்படின்னு எனக்கு தெரியாது, பட்டு முருகன் வந்து உன்னை பார்த்து பாட சொல்லியிருக்கான், நான் பாடுறேன் வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பாடுவோம்னு இருக்கார். உடனே உட்காந்தோடனே எப்பயும் போல் வில்லிபுத்தூரார் வந்து ஒரு களி, அந்த களினா குச்சி, அந்த கம்பு, அந்த இதுக்கு நுனியில் வந்து ஒரு அருவாளை கட்டி ஒரு காதில் வைக்கிறார். அப்போவே அருணகிரிநாதர் வந்து திடீர்னு வந்து ஒரு தூக்கி ஒரு பெரிய பஞ்சாயத்தை கிளப்பி விடுறாரு. வில்லிபுத்தூராரை பார்த்து கேட்குறாரு, ஏன்பா நான் தோற்று போயிட்டேன்னா என் காதை இருக்கிறதுக்கு நீ ஒரு கம்பை இங்கே வச்சிருக்கியே, அது மாதிரி நீ தோற்று போயிட்டா உன் காதை இருக்கிறதுக்கு நான் ஒன்று வைக்கணும்லங்க ஒட்டியே. அவர் ஆள் வந்து ஒரு மாதிரி ஆயிடுறாரு. என்ன நீ அவ்வளோ தைரியமாக இருக்கியா, நீ வந்து ஜெயிச்சிருவேன்னு? நான் கட்டாயம் ஜெயிச்சிருவேங்கிறார். அப்போ அதுதானே கரெக்டான, உனக்கு ஒரு போட்டிக்கு நீ ஒத்துக்கிட்டா நான் சொல்கிறதுக்கு நீ ஒத்துக்கணும்ல, அதுதானே ஒரு சரியான போட்டியாக இருக்க முடியும். அப்போ காதலை வச்சிடுறாரு. இதே மாதிரி ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு கம்பு, முன்னாடி வந்து ஒரு கத்தி கட்டி அருவாளை கட்டி ஆளுக்கு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி காதில் வச்சுக்கிட்டு பாடுறாங்க. இவர் வில்லிபுத்தூரார் வந்து பாட்டு பாடுறாரு. பாடுற எல்லா பாடல்களுக்கும் உடனுக்குடனே இன்ஸ்டண்ட்டாக உடனே வந்து ஒரு பதில் சொல்லிடுறாரு நம்ம அருணகிரிநாதர். இப்படி பாடிக்கிட்டு இருக்கும்போது இவர் திருப்பி நீ சொல்லுப்பாங்கிறார். இப்போ அவர் பாட ஆரம்பிக்கிறார். இப்போ தான் அருணகிரிநாதர் வந்து கந்தரந்தாதி அப்படிங்கிற பிரபந்தம் பாடினார் அப்படின்னு ஒரு வரலாறு இருக்குது. இவர் மொத்தம் அதில் 54 பாடல் இருக்குது. அதில் ஒவ்வொரு பாடல்களையும் இவர் பாடுறாரு. அவர் வந்து உடனே வந்து அதுக்கு அர்த்தம் சொல்லிடுறாரு, சரியான அர்த்தம் சொல்லிடுறாரு. இதுதான்டா போட்டின்னு சொல்லிட்டு எல்லாம் உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க. 2 பாட்டு 3 பாட்டுலேயே வந்து தோற்று போனவங்களுக்கு மத்தியில் இவர் 53 பாட்டை வந்து இவர் பாடுறாரு, இவர் பதில் சொல்கிறாரு. சரியான போட்டி நடந்துக்கிட்டு இருக்கு, பயங்கர இதுவாக. அப்போ 54வது பாடல் ஒரு மிக பிரபலமான பாடலை அருணகிரிநாதர் பாடுறார். திதத்தத்த தித்தக திதித்தாதை தாதது தித்தித்ததா திதத்தத்த தித்த திதி தித்த தேதுத்த தித்தி தத்தா இப்படிங்கிற ஆரம்பிக்கிற பாடலை பாடுறார். இந்த பாடலை பார்த்து படிக்கிறதுக்கே நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். அதில் வாயில் வரவே வராது நம்மளுக்கு. இதில் அந்த பாடல் ஆழ்வார் பாடினவொடனே முத முதலாக கேட்டால் அவருக்கு எப்படி இருக்கும்? அவருக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னையா அப்படி ஒரு பாட்டை பாடிருக்கான், இப்படி ஒரு பாடலே இருக்காது, ஆட்டைக்கு நான் ஒத்துக்கிற மாட்டேன், இது அழுகுனி ஆட்டைன்னு சொல்கிறார் அவர் வில்லிபுத்தரார். இப்போ இவர் சொல்கிறார், arunagiri கிடையாதுப்பா, தகர வர்க்க பாடலை நான் எழுதியிருக்கேன், இலக்கணத்தோடு தான் நான் எழுதியிருக்கேன், அர்த்தம் இல்லாமல் இல்லை, நான் அர்த்தம் சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் அர்த்தம் சொல்கிறாரு.
வில்லிபுத்தரார் அந்த பாடலுக்கு அர்த்தம் தெரியாமல் அருணகிரிட்டியே நீயே சொல்லியிருப்பாங்கிறார். arunagiri இந்த பாடலை பிரித்து பிரித்து அர்த்தம் சொல்கிறார். திதத தத்தித்த திதத தத்தித்த அப்படிங்கிற தாளங்களை, தாளமானங்கள், திதி திருநட நடனம், நடனத்தால் காக்கின்ற, தாதை அப்படின்னா பரமசிவன், தாத அப்படின்னா பிரம்மன், துத்தி அப்படின்னா பாம்பினுடைய படம் எடுக்கிற நாகப்பாம்பு, தா இடத்தையும், தித நிலை பெற்று, தத்து ததும்புகின்ற, அத்தி சமுத்திரையும் பாயலாக கொண்டு, ததி தயிரானது, தித்தித்ததே தித்திக்கிறதென்று, து உண்ட கண்ணனும். இது இப்படியே பாருங்க. துதி செய்து வணங்குகின்ற, துதித்து இதத்து பேரின்ப சுரூபியான ஆதி முதல்வனே. அதாவது
திருநட உலகத்தை எல்லாத்தையும் காக்கிற பரமசிவனை, பரமசிவன், பிரம்மன், இந்த மும்மூர்த்திகள், அதாவது விஷ்ணு, பிரம்மா, சிவன், இது 3 பேரும் சமுத்திரத்தில் பாயாக இருக்கிறதுன்னு சொல்லிட்டு விஷ்ணுவை தான் சொல்கிறார். இவங்க எல்லாரும் சேர்ந்து துதி செய்து வணங்குகின்ற பேரின்ப சொரூபியான ஆதி முதல்வனே. தத்தத்து தந்தம்னு அர்த்தம். அத்தி, அத்தின்னா இந்திரனுடைய யானை, அப்போ ஐராவதம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதனால தான் அவளுக்கும் வந்து அத்தி தேவயானைக்கு பேர். ஐராவதம் அப்படிங்கிற யானையால் வளர்க்கப்பட்ட தத்தை, தத்தைனா கிளி, கிளி போன்ற தெய்வ யானைக்கு தொண்டனே. தொண்டனேன்னா பாருங்கள், முருகனை எப்படி ஒரு கிண்டலாக சொல்கிறாருன்னு. தேவயானை வந்து முருகனுடைய மனைவி, அவருக்கு தொண்டு புரிகிற முருகனாம். தீதே தீமையை நெருங்கி, தாது சப்த தாதுகளால் நிறைந்த அதத்து, உதி அப்படின்னா மரணம் ஜனனம் பல தத்துகளோட தத்தும், அத்து இசைவுற்றதுமான ஐந்து புலன்களால் ஆன ரத்தம் சதை மாமிசம், இந்த மாதிரி ஐம்புலன்களால் எலும்பு மச்சை சதை எல்லாம் சேர்ந்து இருக்கிற இந்த உடம்புக்கு, இந்த உடம்பு நாளைக்கு நம்ம மரணம்னு ஒன்று வந்துடும், அந்த உயிர் போயிடும், அந்த உடலை வந்து எரிச்சிருவாங்க. அப்படி தீயில எரிக்க போகும்போது அந்த நாளில் கூட நான் உடம்பு எரியிற அந்த நாளில் கூட இப்படி மும்மூர்த்திகளும் கும்பிட்டுக்கிட்டு இருந்த முருகா, உன்னைய நான் கும்பிட்ற மாதிரி எனக்கு ஒரு மனசு புத்திய கூடப்பா அப்படின்னு கும்பிட்றது மாதிரி இந்த பாட்டை எழுதியிருக்கேங்கிறார் வில்லிபுத்தரார்.
வில்லிபுத்தரார் அரண்டு போயிடுறார். அவரால் மறுக்கவே முடியல.
இது தமிழ்லேருந்து தமிழ் வார்த்தைகளை வச்சு தான் அவர் எழுதியிருக்காரு. இந்த இலக்கண குறிப்புப்படி, புணர்ச்சி விதிகள் படி இவர் பிரிக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும் சரி. அப்போ எப்படி அவர் முடியாதுன்னு சொல்லுவார்? ஐயா என் ஆணவம் அழிந்ததுன்னு சொல்லிட்டு காலில் விழுந்து என் காதை தயவு செஞ்சு அறுத்துருங்க, நான் எத்தனையோ ஆயிரம் பேர் காதை அறுத்துவிட்டேன், என் காதை நீங்கள் அறுத்துருங்கன்னு காலில் விழுறாரு. இதுக்கு பழிக்கு பழி வாங்குறதுக்காக நான் வரலப்பா, முருகன் வந்து என்னை உன்னைய பார்த்து உன்னைய திருத்த சொன்னான், அதனால் வந்தேன். அவன் என் வேலை முடிஞ்சது, நீ இனிமேல் யாரையும் வந்து காதை அறுக்காத, இனிமேல் உனக்கு தெரிஞ்ச தமிழ் புலமையை வந்து ஒரு 10 பேர்த்துக்கு சொல்லிக் கொடு அப்படின்னு சொல்லிட்டு இவர் போகிறாரு. இவர் அதுக்கப்புறம் வந்து வெள்ளிபுத்தூராரும் முருகன் சம்பந்தமாக பாடல்கள் ஆரம்பிக்கிறார். நான் தமிழ் பணி செய்வீர்னு இவர் சொல்லிட்டு போனதுனால அன்னைக்கு இருந்து காதறுக்கிற தொழிலை விட்டுவிட்டு இவர் முருகனையும் கும்பிட ஆரம்பிச்சிட்டார் வெள்ளிபுத்தூரார். இந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம்தான் கருணைக்கு arunagiri அப்படின்னு மக்கள் வந்து மிக மிக அதிகமாக arunagiri யை போற்ற ஆரம்பித்தாங்க. இது முருகனுடைய இன்னொரு திருவிளையாடலை நம்ம எடுத்துக்கலாம். ஸோ முருகனை நினைங்க, thirupugal பாடுங்க, நல்லதே நடக்கட்டும். முருகனுக்கு அரோகரம். உங்களுக்கு பயனுள்ள வகையில் இந்த மாதிரி நிறைய பதிவுகள் போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. இந்த பெல் ஐக்கானை கொஞ்சம் கிளிக் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.